பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, மக்களின் பிரதிநிதிகளாக ஆட்சிக்கு வருபவர்கள் மக்களோடு மக்களாய், மக்களின் தொண்டர்களாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் அமரர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு அளித்த அரசியல் நெறியாகும்.
கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி.
துரோகத்தை வேரறுத்து எதிரிகளை சிதறடித்து வெற்றி சரித்திரத்தை துவக்கிய மக்கள் திலகத்தின் சாதனை பூமியாம் திண்டுக்கல்லில் புதிய சரித்திரம் படைக்க அழைக்கிறார் மக்கள் செல்வர். வீறு கொண்டெழுந்து வாரீர் வாரீர். இடம் ஒட்டன்சத்திரம் ரெட்டியார் திடல், திண்டுக்கல் மாவட்டம். நாள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்து பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி.